இந்த காலத்து பொம்பளையோ என்ன பண்றாங்க? பொழுதா பொழுதுக்கு டிவி.
டிவி.
6:30 மணிக்கு ஆனந்தராக, 7 மணிக்கு சுந்தரி, 7:30 மணிக்கு கயலு, 8 மணிக்கு சிங்கப்பெண்ணு, 8:30 மணிக்கு வானத்தை போல, 9 மணிக்கு இனியா, இல்லை எதிர்நீச்சல், 9:30க்கு இனியா, 10 மணி ஆனோ அன்பே வா.
மாப்பிள்ளை, அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் என்னாச்சு?
ஐயோ, அவ கண்டவனை நம்பி ஓடாதே ஓடாதேன்னு சொன்னா கேட்குறாங்களா? அல்ல கண்டவன் நம்பி இப்போ அடையாளம் தெரியாத கூட ஓடி போயிட்டா. அவன் நகவனத்தில் எடுத்து ஆட்டை போட்டு போயிட்டா. அப்புறம் கடைசியில் அவ அத்தக்காரி அவ பையனு கெஞ்சான கெஞ்சி கெஞ்சி தாலி கட்டி கூட்டிட்டு வந்துக்கிறாங்க.
அந்த பாக்கியலட்சுமி,
அந்த பாக்கி லட்சுமியில தான் அந்த அவன் செத்தவன் செத்தே தொலைலாம்ல. பாவம் அந்த எழிலு அவனே ஒன்று பிடிச்சி வச்சுக்கிறேன், அது கண்ணோடு பிடிச்சி வச்சுக்கிற மாட்டேன். அந்த மாட்டையும் ஓட்டிட்டு போயிட்டான் இன்னைக்கு. அல்ல காரில் ஆமணியில் ஏற்றிட்டு போயிட்டான் அதையா.
ஓஹோ,
அது உனக்கு தெரியாதா? அவோ அந்த கொழுந்திய கறி எங்கேயோ போய் லோடாயிட்டு வந்துட்டான். அது அந்த டெஸ்ட் எது மருந்து வச்சு பார்த்தாங்களா அந்த மிஷினு அதுல பச்சை கோடு காமிச்சிடுது. இவன் பாத்திரம் தூக்கி போடணும்ல. இவன் என்ன பண்ணிக்கிற பாட்டு இருந்துக்கிற அவியம்மா அதை பார்த்துட்டா எவ்வளவுன்னு அவ கேட்கும். இது அண்ணி இதுன்ட்டா இவோ அவ கோய கோயலா பூசை பண்ணிட்டு இருக்கிற அவி மாமியாக்காரி. நாளைக்கு நீலாம்பூர் கோயிலுக்கு வந்தாலும் வருவா.
அந்த சோதி கதை என்னாச்சு?
ஐயோ, அந்த சோதியா தெரியாதா? அவ திருச்சி கட்டி எல்லாம் நான்
சரி,
நடுவர் அவர்களே.
ஏன் மாப்பிள்ள, அவ்வளவு நாடகத்தை எவ்வளவு தெளிவாக மாப்பிள்ளை சொல்றாரு. ஒரு தடவை கை தட்டுங்க பார்ப்போம். கை கொடு மாப்பிள்ளை. பொண்டாட்டி பூரா டிவி பார்க்குறான்னா அவ்வளவு நாடகத்தை நீ கரெக்டாக சொல்றீ, எப்படிரா?